இப்போ வந்து நாங்கள் சாப்பாடு என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட உறவுகள் வந்து பொருட்கள் கேட்டிருக்கணும். அந்த உறவு வந்து இப்போ சுவிஸ் நாட்டில் இருக்கணும். அவை தான் இப்போ இங்கே வந்து ஒரு நிவாரணம் கொடுக்க போயினமாமன்னு சொல்லி இவ்வளவு பொருட்களும் கேட்டிருக்கணும். இதை வந்து நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு தான் கொடுத்து விட போகிறோம். அவையில் அங்கே தான் இங்கே யாருக்கோ கொடுக்க போயினோம் போல இருக்குது. இப்போ தூள் பேக்கெட் வந்து 20 பேக்கெட் கேட்டவினம். பாருங்க, அரை அரை கிலோவா 20 பேக்கெட் கேட்டிருந்தவர். இங்கே அரிசிமா வந்து அதுவும் 20 பேக்கெட் தான், அது ஒவ்வொரு ஒரு கிலோவா கேட்டிருந்திருக்கிறோம். பார்த்தீங்களா, இவ்வளவு எல்லாம் பிரித்து வச்சுக்கிறோம். மற்றது தட்டை வடையும் வந்து அப்படித்தான் 20 பேக்கெட் கேட்டிருந்தவர், 20 20ஆ பேக் பண்ணி தர சொல்லி இந்த மூன்று பொருளும் தான் எங்களை கேட்டிருக்கிறோம். இதோட அவியல் வேறு வேறு பொருள்கள் எல்லாம் கொடுக்க போயினோமா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சரியான வேலைகளோட நாங்கள் இதையும் முடிச்சிட்டோம். சடா ரெண்டு நாள்லேயே பார்த்து முடிச்சிட்டோம் இந்த வேலையை. இதே மாதிரி உங்களுக்கும் தேவைன்னு சொன்னால் நாங்கள் போடுற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, இப்போ வந்து நாங்கள் என்ன சாப்பாடு போய் பார்த்துருவோமா? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்து காட்ட போறோம்னு தெரியுமா? ஜோக்கெட், அதாவது பிளேன் யோக்கட். யோக்கட் வந்து இங்கே உண்மையில சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் விரும்பி குடிக்கிறது தான். இது வந்து சத்து உள்ளது. எல்லாருக்குமே வெயிட் இல்லாத ஆட்களுக்கெல்லாம் இந்த ஜோக்கெட் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுப்பினம். ஹாஸ்பிட்டலுக்கு போனாலே போட்டில் இருந்தால் அந்த ஜோக்கெட் தான் எல்லார் பிள்ளைகளுக்கும் கொடுப்பினம். அதே ஜோக்கெட் தான் இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன் பசுப்பாலில். கண்டிப்பாக இதை பாருங்கோ, உண்மை அந்த மாதிரி நான் செய்வேன். உண்மையில நான் டெய்லி பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்குறேன். நான் உண்மை அந்த என்னன்னு சொல்கிறேன், இப்போ நாங்கள் வாங்குறோன்னு சொன்னால் ஒரு சின்ன ஜோக்கெட் தான் நாங்கள் வாங்குவோம். இப்படி நாங்கள் வீட்டிலேயே செய்தோம்னு சொன்னால் எவ்வளவு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி குடிச்சு கொள்ளலாம். உண்மையில நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் பாருங்கோ. இப்போ வாங்க, நாங்கள் அந்த ஜோக்கெட் எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி யாராவது இந்த வீடியோக்குள்ளே புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது ஒரு வகையில் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க நாங்கள் தேவையான பொருட்களை பார்ப்போம். இந்த பால் வந்து 1 லிட்டர் எடுத்துருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பசுப்பால் எடுத்தால் நல்லது ஜோக்கெட்டுக்கு. மற்றது இதுக்கு கண்டிப்பாக ஜோக்கெட் வேணும். ரெண்டு எடுத்துருக்கிறேன், பார்த்து போடுவோம். ஒன்று காலமெண்டா போடலாம், இல்லைன்னு சொன்னால் ரெண்டும் போட்டுக்கொள்ளலாம். இஞ்சால வெனிலா கொஞ்சமாக விட போகிறேன், நீங்கள் விடாமலும் விடலாம். இந்த சீனி வந்து இந்த இப்படி ஒரு டிஷ்ஷால் 3 டிஷ் எடுத்துருக்கிறேன். இதே மாதிரிக்கு இப்போ ஜோக்கெட்டுக்கு வந்து கிணக்கு இனிப்பு தேவையில்லை. இது வந்து ஜெலட்டின் வந்து இப்போ அளவாக போட்டுக்கொள்ள போகிறேன். இப்போ வந்து நாங்கள் முதல்ல வந்து இந்த பாலை வந்து காய்ச்சி எடுப்போம். காய்ச்சுறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கொள்கிறோம். அடுப்பில் அடுப்பு ஆன் பண்ணிக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் அந்த பாலை வந்து இதுக்குள்ளே வடித்து விட்டு கொள்ளுவோம்.
இந்த பால் வந்து நல்லா ஒரு கொதி பொங்கி கொண்டு வர வேணும். அப்படி ஒரு கொதி பொங்கி கொண்டு வரத்தான் நாங்கள் அதை நிப்பாட்டி போட்டு ஆற வைக்க வேணும். இது வந்து ஒரு கொதி பொங்கட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் பால் வந்து கொதிக்காட்டுக்கும் இங்கால நாங்கள் ஜெலட்டின் அளவாக எடுத்துக்கொள்ளுவோம். இந்த கரண்டியால் 3 கரண்டி ஜெலட்டின் எடுக்க போகிறோம். ஓகே, 3 கரண்டி ஜெலட்டின் எடுத்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் இதுக்குள்ளே மெல்லிய சுடுதண்ணியை விட்டு ஜெலட்டினை கலப்போம். கலந்து விட்டோம்னா நாங்கள் இப்போ இந்த அதுக்குள்ளே பாலுக்குள்ளே போட்டு தான் இதை கிண்ட போகிறோம். பாருங்க, நல்ல வடிவாக கலந்து விட்டுட்டோம் பாருங்கோ. இப்போ வந்து இது எங்களுக்கு ரெடி ஆயிட்டுது. இப்போ வந்து அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பால் வந்து கொதிச்சு கொண்டு இருக்குது. இப்போ கொதிச்ச பிறகு பார்ப்போம். பாருங்க, நல்லா பொங்குது. இந்த மாதிரி ஒரு கொதி வந்தால் எங்களுக்கு காணும். இதோட வந்து நாங்கள் இந்த ஜெலட்டினை விடுவோம் இதுக்குள்ள. இந்த கரைச்சி வச்சு இந்த ஜெலட்டினை இதுக்குள்ள விட்டுக்கொள்வோம். அதோட வந்து இந்த இதால் எடுத்திருந்தா 3 கப் சீனி அதையும் இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். நம்ம அந்த அடுப்பு ஒருக்கா நிப்பாட்டி இருந்தேன் என்னென்னு சொன்னால் டக்குன்னு பொங்கி பால் ஊற்றி போடுமன்றதுக்காக இன்னும் வந்து நாங்கள் ஒருக்கா போட்டுக்கொள்வோம். அடுப்பை ஒன் பண்ணிக்கொள்வோம். இப்போ வேறங்கோ நல்லா திருப்பியும் நாங்கள் அந்த சீனி எல்லாம் போட்டதுக்கு பிறகு இந்த திருப்பி 2-3 தரம் பொங்க வேணும். பொங்கினா தான் எங்களுக்கு அந்த பால் பச்சை மணம் எல்லாம் போய் நல்ல பதத்துக்கு வரும். இந்த சீனி வந்து நான் சொன்ன மாதிரி போடுங்க. ஜோக்கெட்டுக்கு வந்து கணக்கு கடுமையான சீனி வந்து போட தேவையில்லை. மற்ற ஜோக்கெட் வந்து நான் பதப்படுத்துறதுக்கு தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் தயிரும் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் தயிரும் விட்டுக்கொள்ளலாம். பாருங்க, பொங்கி கொண்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் தடிக்கணும். பால் தடிக்க நாங்கள் நிப்பாட்டிடுவோம். நான் சொன்ன மாதிரி ஜோக்கெட்டை நான் பதப்படுத்துறதுக்கு தான் போட போகிறேன். உண்டு நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. நான் சும்மா 2 வேண்டி வச்சிருக்கிறேன், ஒன்று தான் போட போகிறேன். பாருங்க, இந்த மாதிரிக்கு பொங்க பொங்க வடிவாக காய்ச்சி போட்டு கொஞ்சம் தாள் நிப்பாட்டி போட்டு நாங்கள் கொஞ்சமாக வெனிலா விட போகிறோம். நீங்கள் வெனிலா விடாட்டால் விடாம விடலாம், உங்களுக்கு வேண்டாமண்டா. இப்போ வந்து எங்களுக்கு இது வடிவாக கொதிச்சது காணும் இந்த பால். இப்போ வந்து நாங்கள் இதுக்குள்ளே வந்து இந்த வெனிலா இதை விட்டு கொள்ளுவோம். ஒரு தேக்கரண்டி, நான் கிணக்க விடையில கொஞ்சமாக தான் விட போகிறேன். இந்த கரண்டியாலேயே இவ்வளவு காணும். இப்போ இதை வடிவாக நாங்கள் கலந்து போட்டு இப்படியே ஆறட்டுக்கும் கிடந்து இந்த பால் வந்து நல்லா ஆறத்தான் நாங்கள் ஜோக்கெட் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து எங்களுக்கு நல்லா பாலெல்லாம் நல்லா ஆறிட்டுது. இப்போ வந்து நாங்கள் இதுக்குள்ளே வந்து ஜோக்கெட்டை விட போகிறோம். இப்போ இந்த ஜோக்கெட் வந்து ஒண்டா விட்டு கொள்ளுவோம்.
பார்த்தீங்களா, இந்த ஜோக்கெட் வந்து பதப்படுத்துறதுக்கு தான் நான் போடுறேன். இப்போ நாங்கள் வந்து பாலுக்குள்ளே வந்து இப்போ என்னென்னு சொல்கிறது, உரமோர் ஆக்குறதுக்கு எங்களை தயிரை தானே விடுவோம். அதே மாதிரி நாங்கள் இந்த ஜோக்கெட்டை விட்டு தான் இதுக்குள்ளே பதப்படுத்த போகிறோம். அப்போ தான் எங்களுக்கு இந்த ஜோக்கெட் வந்து இவ்வளோ இந்த பாருங்க இவ்வளோ பாலுக்குள்ளேயும் இவ்வளோ எங்களுக்கு ஜோக்கெட்டாக வேற போகுது. இப்போ அதனால ஒரு பட்டி ஜோக்கெட் போடுறதுல ஒன்றும் இல்லை. இப்போ இதை வந்து நாங்கள் வடிவாக கலந்து விடுவோம். இப்போ வந்து நல்லா வடிவாக கலந்து விட்டுட்டு இதை நாங்கள் இப்போ வடிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்களா, அந்த விட்ட ஜோக்கெட் வந்து வடிவாக கரையாது தானே, அதனால் நாங்கள் இதை வடித்து தான் விட வேணும். இப்போ வந்து நாங்கள் வடிவாக வடிச்சிட்டோம். இந்த இதுக்குள்ளே இருக்கிறதையும் இந்த கரண்டியால் வடிவா அப்படி வடித்து அமர்த்தி கொடுத்தோம்னு சொன்னால் அதுக்குள்ளே இருக்கிறதும் எங்களுக்கு வடிஞ்சு வந்துடும். ஏன்னா இப்படி கட்டியாக இருக்கக்கூடாது. பார்த்தீங்களா, வடிவா எல்லாம் வடிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து நாங்கள் திருப்ப அந்த இந்த கலந்து போட்டு இதை கலந்து போட்டு நான் வந்து ஒன் டே கப்பில் தான் விட போகிறேன். ஏன்னா வேறு என்னட்ட ஒரு இதுவும் இல்லை, அதனால் ஒன் டே கப்பில் விடுவோம். ஓகே, எங்களுக்கு வந்து ஜோக்கெட் பால் ரெடி ஆகிட்டு நம்ம வந்து ஜோக்கெட் ஆக வேணும். அதனால் இது வந்து திருப்பி 6 மணி நேரம் இது இப்படியே இருக்க வேணும். இப்போ வந்து நாங்கள் கப்பில் விட்டு கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் கப்பெல்லாம் அடுக்கிட்டோம். இப்போ வந்து நாங்கள் இதுக்குள்ளே இந்த ஜோக்கெட்டை ஊற்றி கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் எல்லா கப்பிலையும் பார்த்துட்டோம். இப்போ இன்னும் என்னென்னு சொன்னால் இதுக்குள்ளே வாளிக்குள்ளே கொஞ்சம் இருக்குது, அதையும் இதுக்குள்ளே பிரித்து பார்த்து விடுவோம். என்னென்னு சொன்னால் மிச்சம் வேறைக்குள்ளே விட தேவையில்லை, இதுக்குள்ளேயே ரப்பி விடுவோம். இது வந்து பொங்குற இல்லை தானே, அப்படியே விடுற மாதிரியே வரும் ஜோக்கெட் எங்களுக்கு. அதனால இந்த இடம் கிடக்கு, அதுக்குள்ளேயும் பார்த்து விடுவோம். ஓகே, இவ்வளோதான் வேலை. இனிமேல் இந்த பாத்திரங்கள் கழுவுறது தான் வேலை. அதை அங்கால வைப்போம். வச்சுட்டு இதை வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம், புரிச்சில் வைக்கக்கூடாது. இது புரிச்சில் வச்சா கட்டியாக போடும், புரிச்சில் வைக்கக்கூடாது. இது இப்படியே இருந்து எங்களுக்கு பதப்படுத்தி வரணும், பதமாக வரணும். ஜோக்கெட் பதத்துக்கு எங்களுக்கு வர வேணும். அதனால நாங்கள் இதுக்கு மேலே லஞ்சிட் போடுவோம். லஞ்சிட்டை வந்து நல்ல வடிவாக விரிப்போம். இதுக்கு மேலே இந்த எத்தனை வந்திருக்கு, 2 4 6 8 கப்பு எங்களுக்கு வந்திருக்கு. எவ்வளவு, 1 லிட்டர் பாலில். இப்போ வந்து நாங்கள் இதை வடிவாக இந்த லஞ்சிட்டால மூடி விடுவோம்.
இதில் வட்டிவாக மூடிட்டு அப்புறம் நாங்கள் இந்த வெள்ளைச்சீலை இருக்குதானே அதால் போத்துடுவோம். ஏ போத்து போட்டு இதுக்கு மேலே நாங்கள் ஒரு பேரத்தை இப்படி வச்சு விடுவோம். வச்சு விட்டா இது இப்படியே 6 மணித்தியாலம் இருக்கட்டுக்கும். இதுக்கு பிறகு நாங்கள் எப்படி வந்திருக்கோன்னு பார்ப்போம். அதுக்குள்ளே கோலும் அடிக்குது. ஓகே, இப்போ வாங்கோ, 6 மணித்தியாலம் ஆயிடுது, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
Yeah.
இங்க ஒரு ஆள் ஆர்வமா நிற்கிறார். இங்க பாருங்கோ, வாவ், சூப்பரா ஜோக்கெட் ரெடியா இருக்குது. இந்த பாருங்கோ எப்படி இருக்கு பாத்தீங்களா?
Yogurt, yogurt, yogurt.
நேற்று எப்படி தண்ணியா விட நாங்களும் எப்படி வந்திருக்கேன்னு பாத்தீங்களா? உங்களுக்கே தெரியுது எப்படி வந்திருக்காண்டு. இனிமே வந்து நாங்கள் இதை கூல் பண்ண வேணும். எல்லாமே நல்லா இறுகி வந்திருக்கு பாத்தீங்களோ? இங்க நல்ல சொப்டா இதுலயே ஏமாத்தவே உங்களுக்கு விளங்கும். கல்லா வேற இல்லை, இது ஐஸ் கட்டி மாதிரி கல்லா வேற ஒண்ணுமெல்லோ இல்லையா? இது அப்படி வராது. இது வந்து நல்ல சொப்டா எங்களுக்கு வந்திருக்கு. இனிமே வந்து நாங்கள் இதை ஃப்ரிட்ஜில் வச்செடுக்கணும். உங்களோட கூழுக்கு ஏற்ற மாதிரிக்கு நீங்கள் வச்சிடுங்க. ஜோக்கெட் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தா தான் நல்ல இதமாக குடிக்கலாம், நல்ல கூலோட. இப்போ வந்து நாங்கள் இதை ஃப்ரிட்ஜில் கொண்டு வச்சுட்டு எடுத்துகிட்டு வருவோம். ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டு எடுப்போம் இதை. இப்போ வந்து எங்களுக்கு அரை மணி நேரம் ஆயிட்டுது. நீங்கள் வந்து எவ்வளோ டீப் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, நார்மல் கூலில் தான் வைக்க வேணும். பாப்போம் இப்போ எப்படி வந்திருக்கண்டு. அரக்கு போட்டு வந்திருக்கு. ஓகே, இப்போ திருப்பி பார்ப்போம். இந்த உங்களுக்கு முதலே நான் கவுட்டெல்லாம் காட்டிட்டேன். இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் வச்சா அது துப்புரவாக அவ்வளோ அதானே. ஓகே, இப்போ வந்து ரெடியாக நிற்கிறார் பாருங்க குடிக்கிறதுக்கு. இப்போ அவரை கொண்டு கொடுப்போமா? எங்கள்கிட்ட தம்பி குடி குடிங்க. கரண்டியை வச்சு கொண்டு நிற்கிறார் பாருங்க. குடிங்க குடிங்க தம்பி. என்ன இது? இங்கே பாருங்க, கிள்ளி காட்டுங்க எல்லாருக்கும். இந்த ஜோக்கெட்டை கிள்ளி காட்டுங்க. பார்த்தீங்களா ஜோக்கெட் எப்படி? குடிங்க, சூப்பராக இருக்கு. இப்போ வாங்க, நானும் ஒரு டிஷ்ஷில் கிள்ளி போட்டு காட்டுறேன். நொடியாங்க, இந்த டிஷ்ஷுக்குள்ளே நான் கிள்ளி போட்டு காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா? ஜோக்கெட்டுண்டா ஜோக்கெட் தான். பார்த்தீங்களா எப்படி இருக்கு? சும்மா தொலை தொலைண்டு வந்திருக்கு. பார்த்தீங்களா ஜோக்கெட்டு? உங்களுக்கே பார்த்தா அங்கே இந்தா சும்மா ஜோக்கெட்டுண்டா ஜோக்கெட் தான், சூப்பராக வந்திருக்கு. இந்தா பார்த்தீங்களா? நீங்களெல்லாம் வீட்டில் சும்மா ஒரு ஜோக்கெட்டை வேண்டி நான் இப்போ எத்தனை ஜோக்கெட் ஆக்கி போட்டேன்னு பாருங்க. அதுவும் பெரிய கப்பில், பெரிய பண்டே கப்பில்.
அம்மா அம்மா
ஓய் இல்லை, இது ரெண்டு குடி. இங்க அங்கே பேசிக்கணும், நல்லா இருக்கும்னு சொல்லி. இங்கே நான் இதை குடிக்க போறேன். இப்போ டிஷ்ஷில் விட்டா நான் குடிக்க போறேன். சொல்லிட்டு போட்டு போங்க. பிள்ளை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போங்க. அப்போ போங்க, அப்போ போங்க. இந்தா நான் குடிச்சு காட்டுறேன், இங்க வாங்க. அவர் ஓடுறார். அவர் தான் தண்டி அலுவலை முடிக்கிறதுக்கு டக்குன்னு இப்போ வந்துட்டார். இங்க
ஒரிஜினல் யோகட் கடமை என்ன?
பார்த்தீங்களோ, கடை தோத்து போடுமா?
சத்தியம் சூப்பரா இருக்கு. என்ன நல்ல.
உண்மை அந்த கடை மாதிரியே கிடக்குண்ணா. பாத்தீங்களா, அந்த தொதல் கட்டி மாதிரி யாரு இந்த கையால எடுத்துக்காடுறேன். இந்த தொதல் கட்டி மாதிரி யாரு யோகட் சூப்பரா இருக்கும். அவன் ஓடிட்டான். அவனுக்கு அந்த வீடியோ இங்க வாங்க ஒருக்கா. எப்படி இருக்கான்னு சொல்லுங்க வந்து. ஓகேங்க. எப்படி இருக்கு? புள்ளி குடிச்சு பாருங்க, புள்ளி குடிச்சு பாருங்க. அப்போதானே எல்லா சின்ன சின்ன புள்ளிகள் எல்லாம் புள்ளி எங்களை மேலே செஞ்சு குடிப்பினோம். அதை எடுத்து சொல்லி குடிச்சு குடிச்சு காட்டுங்கோவேன், அள்ளி அள்ளி குடிச்சு காட்டுங்கோவேன். சூப்பராக இருக்குல்ல? உண்மையா சொல்ல தேவையில்லை, அப்படி டேஸ்டாக இருக்கு. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி செய்து குடிச்சு கொள்ளுங்க. அவனுக்கு பொறுமை இல்லை. அவன் அங்கே போயிருந்து பேனுக்குள்ள இருந்து குடிக்கிறாங்க, பொறுமை இல்லை அவனுக்கு. ஓகே, உண்மையில திருப்பி திருப்பி கேட்கக்கூடாது, அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இதை நாங்கள் இப்போ மெட்டாக்கிழமை ஒரு ஒன்று எடுத்து போட்டு ஃப்ரிட்ஜில் வச்ச வேண்டாம். இது எங்கே கிடக்குறது? இது இண்டியோடைய சரி. ஓகே, உண்மையாக இது நீங்கள் பால் இருந்தால் காணும், பால் இருந்தால் சரி, மற்றது ஜெலட்டின் கண்டிப்பாக நீங்கள் ஜோக்கெட் செய்து குடிச்சு கொள்ளலாம். இதே மாதிரி உங்களுக்கு வித்தியாசம் வித்தியாசமான ஜோக்கெட்டோட நான் சந்திப்பேன். இப்போ நாங்கள் அங்கே வீடியோ முடிச்சு கொள்வோம். லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.